திருக்குறள் சிந்தனை. சான்றாண்மை என்னும் தங்கத்தின் மாற்று அறிவதற்கு உரைகல்லாகிய செயல் எதுவென்றால், தம்மினும் வலியோரிடத்து தாம் பெறும் தோல்வியை தம்மினும் மெலியோரிடத்து தாமே விரும்பி ஏற்றுக்கொள்ளுதலாகும். அன்பு, இரக்கம் முதலிய குணங்களைக் கொண்ட சான்றோர் தம்மை எதிர்த்து வாதாடுவோர் மிக தாழ்ந்தவராயினும் தாம் கூறும் உறுதிப்பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் செருக்கு மிகக் கொண்டு வெற்றி ஒன்றையே கருதி தாம் சொல்வதையே சொல்லிக் கொண்டிருந்தால் உடனே சான்றோர், இதுவரை இந்த பொருளை நான் அறியாமல் இருந்தேன், இன்று நீங்கள் சொல்வதுதான் சரி என்று பொறுத்து கொள்க என்று சொல்லி ஏதும் வருத்தமில்லாமல் விலகிவிட்டால் உலகம் சான்றோரது உள்ள பெருமையை உடனே உணரும். ஆகவே தங்கத்தின் மாற்றை உரைகள் கொண்டு அறிவது போல சான்றோருடைய சால்பினை தோல்வியில் தோய்த்து அறியலாம் என்று தெய்வப்புலவர் சான்றாண்மை அதிகாரத்தில் சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல் என்றார். நாளையும் சிந்திப்போம்.